Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மட்டன் பால் குழம்பு செய்கிறோம். அதுவும் இல்லாத அதுக்கு ஆப்பம் செய்கிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது போட்டு நல்லா வதக்கியதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அது போட்டு நல்லா வதக்கியதும் அப்புறம் மட்டன் கறி இருக்குல்ல, அது போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கூடயே போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கறிக்கு தேவையான தண்ணி மட்டும் ஊற்றி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றி உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கறி நல்லா வெந்து எடுத்து கையில் அமுத்தி பார்த்தா நல்லா வெந்திருக்கணும். அந்த பதத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் இந்த குழம்பு. ஸோ நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இது உப்புலாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் அது கூடயே தக்காளியெல்லாம் போட்டு புதினா இலையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் தக்காளி போட்டதுக்காக வதக்கி, தக்காளி நான் கடைசியாக தான் போட்டேன். ஸோ அதை போட்டு நல்லா வதக்கியது கொஞ்சமாக தண்ணி பத்தாதனால கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அதனால இதானே ஒரு 10-15 நிமிஷத்தில் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெடி ஆனதும் தேங்காய் பால் இருக்குல்ல, அதை அரைச்சி ஊற்றிட்டு தேங்காய் பால் நல்லா தேங்காய் அரைச்சி நல்லா அதை வடிகட்டி அரைச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்து ஊற்றிட்டு அதுக்கோடைய என்ன பண்ணுறேன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி, 10 நிமிஷம் நல்லா கொதி வரணும். கொதி வந்தது குழம்பு ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மாவு எப்படி அரைச்சிருக்குன்னா, அரிசி உளுந்து அது கூடயே அரிசி உளுந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். அரைச்சி முடித்தோடனே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், சர்க்கரை போட்டிருக்கோம். அது கூடயே தேங்காய் பால் அரைச்சி ஊற்றிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் முட்டை போட்டிருக்கோம். ஒரு முட்டை இல்லாட்டி 2 முட்டை, நம்ம தேவையான அளவு முட்டை உப்பு இது தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் நாங்கள் தோசை செய்ய கல்லில் தான் செஞ்சோம். பரவாயில்ல, சூப்பராக வந்தது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்து மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.